வன்னிமைந்தனுடைய தாயார் நினைவாக தயாதி அக்கா அவர்கள் தலவாக்கலையில் வழங்கிய உணவு தொகுதி இதுவாக காணப்படுகிறது. வன்னிமைந்தனுடைய தாயாரின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு அவரை மகிழ்விப்பதற்காக இந்த உணவை வழங்கி வைத்த தயானி அக்கா அவர்களுக்கு வன்னிமைந்தனாகிய நானும் எமது குடும்பத்தினரும் இந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். உங்கள் இந்த உதவிக்கு எவ்வாறு நன்றி சொல்வது வார்த்தைகள் போதவில்லை. எனவே நன்றி அக்கா.
Vanni mainthan TikTok தளத்தில் பயணிக்கும் உறவுகள் சார்பாகத்தான் நமது முதியோர் இல்லத்தை தெரிவு செய்து இன்று நாளுக்கான இந்த உணவு வழங்கியிருக்கிறாங்க. அதற்காக தோட்ட முகாமைத்துவ சார்பாகவும் முதியோர் இல்ல முகாமைத்துவ சார்பாகவும் அந்த குடும்பத்துக்கு நன்றி சொல்றது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து அந்த குடும்பத்தில் இருக்கிற தொழில் செய்கிறவங்க, வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்க, படிக்கிறவங்க, முதியோர்கள் எல்லாருக்குமே ஒரு நீண்ட ஆயுளோடு கூடிய நல்ல நிறைவான ஆசையை வேண்டிக் கொள்வது மட்டும் இல்லாமல் இந்த வேலையில நமது கரங்களை தட்டி அந்த அம்மாவுக்கான பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Amma. Happy birthday to you. தொடர்ந்து அந்த உறவுகள் அமைப்பில் பயணிக்கிற ஒவ்வொரு குடும்பங்கள், அங்கத்தவர்கள் அனைவருக்காகவும் வேண்டி ஒரு நிறைவான ஆசையை வேண்டி கடவுள் நிமிஷம் பிரார்த்தனை செய்வோம். நன்றி.